இந்த ஒரு சிம்பிள் ஃபீடு மிக்சிங் ஃபார்முலாவை யூஸ் பண்ணுவீங்கன்னா ஆடுகள் வந்துட்டு 7 நாளில் 1லேருந்து 2 கேஜி வந்துட்டு வேகமாக வந்துட்டு எடையை கூட்டிட முடியும். நான் சொல்கிறது ஒன்றும் ஸ்டோரி இல்லைங்க, ப்ராக்டிக்கல் ரிசல்ட்டு. ஓகேங்களா? ஸோ வில்லேஜ் சைடில் இருக்கிற மோஸ்ட் ஆஃப் the ஃபார்மருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா டவுட்டு என்ன அப்படின்னா, நம்ம வளர்க்குற ஆட்டுக்கு வந்துட்டு வேகமாக எடையை எப்படி கூட்ட வைக்கிறது? சிலர் 6 மாதம் வச்சுருந்தும் வந்துட்டு வெயிட் கெயினே இன்க்ரீஸ் இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஸோ நான் யூஸ் பண்ணி டெஸ்டடு ஃபார்முலா இது. மிக்சிங் ரேஷியோ மட்டும் சொல்கிறேன், நல்லா நோட் பண்ணிக்கோங்க. புண்ணாக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு 1 கேஜி வந்துட்டு எடுத்துக்கோங்க. மக்காசோளம் வந்துட்டு ஒரு 1 கேஜி எடுத்துக்கோங்க. உடைத்த உளுத்தம் பருப்பு ஒரு அரை கேஜி எடுத்துக்கோங்க. மினரல் மிக்சர் வந்துட்டு ஒரு 50 கிராம் எடுத்துக்கோங்க. சால்ட்டு வந்துட்டு ஒரு ஸ்பூன் போல் எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இந்த மிக்சிங்கை நல்லா வந்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா ஒரு ரவை ஷேப்பில், ஓகேங்களா? நல்லா உப்புமா ஷேப்பில், உப்புமா எப்படி பண்ணுவீங்க அந்த ரேஸ் அந்த மாதிரி ஒரு பதத்துக்கு அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மிக்சிங் அடர் தீவனத்தை வந்து பார்த்திங்கன்னா மார்னிங் வந்துட்டு ஒரு 200லேருந்து 300 கிராம் வந்துட்டு கொடுங்க. ஈவினிங் போல் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு 200 கிராம் வந்துட்டு கொடுத்தீங்க அப்படின்னா க்ரோத் அப்படிங்கிறது கேரண்டீடாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? க்ரோத்து மட்டும் இல்லைங்க, ஆடு வந்துட்டு ரொம்பவும் ஹெல்த்தியாகவும் வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இதை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும் உங்களுடைய ஆட்டு வெயிட் இன்க்ரீஸ் ஆகிடுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. இது கூடவே இன்னொரு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அதையும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். அதை வந்துட்டு நல்லா நீங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன் அப்படின்னா ஒரு ஆடு வெயிட் இன்க்ரீஸ் ஆகலை அப்படின்னா அதுக்கு காரணமே நம்மளாக தான் இருப்போம். ஒன்று பராமரிப்பு வந்துட்டு கம்மியாக இருக்கும், இல்லை வந்துட்டு ஆடு என்ன தான் பராமரித்தாலும் அதனுடைய நோய் தாக்குதல் முறையை வந்துட்டு நீங்கள் ஒழுங்காக வந்துட்டு கவனிச்சிருக்க மாட்டீங்க. ஆடுகளுக்கு சில நோய்கள் இருக்கலாம். இந்த மருத்துவ பராமரிப்பு வந்து நீங்கள் வந்து கவனிச்சு இருக்க மாட்டீங்க. ஸோ இதுதான் வந்துட்டு ஒரு நிதர்சனமான உண்மை. ஸோ அந்த வகையில் இப்போ நான் சொல்லியிருக்கிற இந்த டயட்டை வந்துட்டு நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இந்த அடர்த்தீவனத்தை கொடுங்க. கூடவே வந்துட்டு இன்னொரு ஒரு 4 பாயிண்ட் நீங்கள் தாரக மந்திரமாக வந்துட்டு ஃபாலோ பண்ணணும். அப்படி ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த நான் சொல்கிற மாதிரி ஒரு 100% ரிசல்ட் அப்படிங்கிறது வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? அது என்ன அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு பார்த்திங்கன்னா க்ளீன் ட்ரிங்கிங் வாட்டர் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். அதாவது சுத்தமான குடிநீரை தான் நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும். ஆடுகளுக்கு எக்காரணத்துக்கும் ஒரு டஸ்ட்டு வாட்டரையோ இல்லை கொடுக்கவே கூடாது. மேக்ஸிமம் வந்துட்டு வெளியே மேய்ச்சலுக்கு கூட்டிகிட்டு போனால் மேக்ஸிமம் நல்லா தண்ணியை குடிக்க வந்துட்டு ட்ரை பண்ணுங்க கொடுக்கறதுக்கு. அடுத்தது இன்னொரு பாயிண்ட் என்ன அப்படின்னா வீக்லி வார்ம் கண்ட்ரோல் அப்படின்னா என்ன அப்படின்னா, அதாவது ஆடுகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா அதனுடைய உடல் அதாவது சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் வச்சுக்க கற்றுக்கணும். அது எப்படி அப்படின்னா இப்போ நான் ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், நல்லா புரிஞ்சுக்கோங்க. மழைக்காலங்களில் ஆடுகளை வந்துட்டு பார்த்தீங்கன்னா இருக்கக்கூடிய இடத்த வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப க்ளீனாக வச்சுக்கணும். அதாவது ஈரப்பதம் இல்லாமல் வச்சுக்கணும். வின்டர் சீசனில் பனிக்காலங்களில் ஆடுகளை கதகதப்பாக வச்சுக்கணும். வெயில் காலங்களில் அதேமாதிரி ஆடுகளை வந்துட்டு குளிர்ச்சியாக வச்சுக்கணும். இதுதான் நம்ம சீசனுக்கு தகுந்த மாதிரி ஆடுகளுடைய டெம்பரேச்சரை வந்துட்டு மெயின்டைன் பண்ணுறதுக்கு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா வீக்லி வார்ம் கண்ட்ரோல்னு அர்த்தம். அதாவது ஆடுகளை வந்துட்டு ஆடுகளுடைய பாடியை வந்துட்டு வார்மாகவே வச்சுருக்கணும். சுற்றுச்சூழலுக்கு தகுந்த மாதிரி, அதாவது வெதரிங்க்கு தகுந்த மாதிரி வச்சுக்கணும். இது ஒரு ரொம்ப முக்கியமான பாயிண்ட்டு. ஏன் அப்படின்னா நிறைய பேர் இங்கே வந்துட்டு அதை மெயின்டைனே பண்ண மாட்டாங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு உங்களுக்கு ஒரு சொல்கிறேன், வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலாக ஆடுகளுக்கு வெயில் காலத்தில் ஒரு கொட்டகையிலே ஆடுகளை வச்சுருந்து பார்த்திங்கன்னா வெயில் உடம்பு சூடு அதிகமாக அதிகமாகும். நீங்கள் எவ்வளோ தான் தீவனங்கள் கொடுத்தாலும் ஆடுகளுடைய பாடியில் வாட்டர் கண்டென்ட் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்துட்டு ஆடுகளுடைய வெயிட் வந்துட்டு ரொம்ப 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 லாஸ் ஆகும். ஸோ இது ஒரு மிகப்பெரிய ஒரு காரணம். இந்த ஒரு ரீசனை இந்த ஒரு பாயிண்ட்டை மைண்டில் வச்சுக்கின்னு இதை நீங்கள் கம்பல்சரி ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக இதில் ரிசல்ட் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்கும். அதுக்கு தான் ஆடுகளை வந்துட்டு ரொம்ப நீரோட்டமாக இருக்கக்கூடிய ஆடுகளாக பார்த்து தேர்ந்தெடுத்து வாங்குவாங்க பண்ணைகளில். ஓகேங்களா? அடுத்தது இன்னொன்று வந்து பார்த்திங்கன்னா சன்லைட் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். நான் சொன்ன மாதிரி வெயில் காலங்களில் வந்துட்டு ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குன்னு சொல்லிட்டு சன்னுக்கே காட்ட மாட்டாங்க ஒரு சிலவங்க. அப்படிப்பட்ட ஒரு மக்களும் இருக்காங்க. ஸோ சன்லைட் அப்படிங்கிறது ஒரு நாளைக்கு அட்லீஸ்ட் 1 ஹவராச்சும் சன்லைட் ஆடுகள் மேலே படணும். ஏன்னா விட்டமின் டி அப்படிங்கிறது ஆடுகளுக்கும் தேவையான ஒரு விட்டமின்ஸாக இருக்கும். சன்லைட் அப்படிங்கிறது கம்பல்சரி வந்துட்டு படணும். அதே மாதிரி நைட் கூல் ஸ்ட்ரெஸ் அவாய்டு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவோம். என்ன அப்படின்னா நைட்டில் தூங்கும்போது ஆடுகளை வந்துட்டு ஸ்ட்ரெஸ் இருக்கவே கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம கூட ஸ்ட்ரெஸ்ஸோடு தூங்கணும் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா உடலுடைய எடை வந்துட்டு கண்டிப்பாக குறையும், ரொம்ப சில பிரச்சனைகள்லாம் வரும். சேம் லைக் that நம்ம ஆடுகளுக்கும் அதே மாதிரி தான். ஆடுகளை வந்துட்டு ரொம்பவும் ஃபீல் ஃப்ரீயாக வந்துட்டு தூங்கணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும் அப்படின்னா ஆடுகளுடைய கட்டுத்தரையோ அது வந்துட்டு ரொம்ப மேடு பள்ளம் இல்லாமையோ இல்லை வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளுக்கு தூங்குறதுக்கு முன்னாடி வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப வயிறு நிறைய ரொப்பி கொண்டு போய் தூக்கம் வைப்போம், தூங்குறதுக்கு முன்னாடி விடுவோம். ஸோ அந்த மாதிரி டைமில் ஆடுகள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபீல் ஃப்ரீயாக தூங்குற மாதிரியான ஒரு சுற்றுச்சூழலை நீங்கள் வந்துட்டு அமைச்சு வச்சுக்கணும். ஓகேங்களா? ஸோ அது தூக்கத்தை டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரி எந்த ஒரு சுற்றுச்சூழலையும் நீங்கள் ஏற்படுத்தி வச்சிருக்க கூடாது. அப்படி இருந்துச்சுன்னா அதோட ஸ்ட்ரெஸ் அஃபெக்ட் ஆகி அதனாலேயும் கூட வெயிட் லாஸ் வந்துட்டு ஏற்படுறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு காரணமாக வந்துட்டு இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நீங்கள் ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்துட்டு ஆடுகள் அப்படிங்கிறது வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். ஓகேங்களா? அதேமாரி எங்கள் ஃபார்மில் இதே ஃபார்முலாவை யூஸ் பண்ணி இது மாதிரி 16 கேஜி இருந்த ஒரு ஆட்டை வந்துட்டு 23 கேஜி ஆனது இப்படி தான் 25 டேஸில் வந்துட்டு நம்ம பண்ணி வச்சுருக்கோம். ஸோ இந்த மாதிரி வந்துட்டு நீங்கள் ஒரு ஆடு வளர்க்குற நீங்கள் ஒரு பிஸ்னஸ் நீங்கள் கையில் கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னா டிட்டோவாக ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா நான் சொல்கிற மாதிரி இந்த மாதிரி ஒரு பிளானை நீங்கள் டிட்டோவாக கரெக்டாக எக்காரணத்தை கொண்டு கன்சிஸ்டன்சியாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நான் சொன்னிருந்த இந்த கலப்பு தீவன ரேஷியோ வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு கை தீவனம் மாதிரி. ஓகேங்களா? டெய்லி பேசிஸில் டெய்லி 200 to 300 gram காலையில் கொடுத்துடணும், ஈவினிங் 200 கிராம். இது வந்துட்டு கன்சிஸ்டன்சியாக நீங்கள் வந்துட்டு கொடுக்கணும். அட்லீஸ்ட் வந்துட்டு ஒரு நாள் விட்டாச்சு ஒரு நாள் வந்துட்டு நீங்கள் கொடுக்கணும். இதை நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணணும். ஓகேங்களா? ஸோ அந்த ஆடு வந்துட்டு அதோட அப்படியே அதோட வெயிட் வந்துட்டு ரொம்ப கிராஜுவலாக வந்துட்டு இன்க்ரீஸ் ஆகுது நீங்கள் கண்கூடவே வந்துட்டு பார்க்கலாம். ஆனால் நான் இதை நீங்கள் டிக்டோவாக ஃபாலோ பண்ணணும். இதை ஃபாலோ பண்ணிக்கினே நான் சொன்ன அந்த டிப்ஸையும் நீங்கள் ஃபாலோ பண்ணணும். அந்த தண்ணி க்ளீன் தண்ணீர் அதாவது சுத்தமான தண்ணீரை குடிக்கிறதா இருக்கட்டும், இல்லை வந்து பார்த்திங்கன்னா அதோட பாடி டெம்பரேச்சரை மெயின்டைன் பண்ணுறதா இருக்கட்டும், சன்லைட்டுக்கு கொண்டு போய் கூட்டு வரதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நைட்டில் வந்துட்டு ரொம்ப ஃபீலாக நல்லா கம்ஃபர்டபுளாக தூங்குறதுக்கு ஒரு தரையை ஏற்படுத்துறதாகும். இது எல்லாமே நீங்கள் இதை ஃபாலோ பண்ணிவிட்டு இதையும் சைமல்டேனியஸ்லியாக நீங்கள் ஃபாலோ பண்ணால் மட்டும்தான் உங்களுக்கு வந்து ரிசல்ட் வரும். இதை ஃபாலோ பண்ணிவிட்டு இதை விட்டுட்டீங்கனாலும் இல்லை இதை விட்டுட்டு அதை விட்டிங்கனாலும் உங்களுக்கு வந்து ரிசல்ட் அப்படிங்கிறது ட்ராப் ஆகும். அதை அதை நீங்கள் நோட் பண்ணிக்கணும். நான் இதை அழுத்த திருத்தமாக சொல்லிக்கிறேன். ஏன் அப்படின்னா நான் சொல்கிறது அனைத்துமே நம்ம ப்ராக்டிக்கல் ரிசல்ட்டை பயன்படுத்தி நம்ம ரிசல்ட்டு வந்ததுனால மட்டும்தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? அப்படி வரல அப்படின்னா ஏதோ ஒரு மிஸ்டேக் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஸோ அதெல்லாம் ஒரு 50 to 80% உங்களுக்கு கம்பல்சரி ரிசல்ட் அப்படிங்கிறது வந்துடும். ஓகேங்களா? ஸோ அதேமாதிரி வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபார்முலா உங்களுக்கு நல்லா வேலை பண்ணுதுன்னா கமெண்ட்டில் வந்துட்டு சொல்லுங்கள். ஏன்னா மற்றவங்களுக்கும் வந்துட்டு அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு ஒரு வேளை யூஸ் ஆகிடுச்சு அப்படின்னா இந்த வீடியோ மூலிமா அவங்களும் வந்துட்டு பயனடைவாங்க. இன்னும் வந்துட்டு வெயிட் கெயின் டிப்ஸும் ஏதாச்சும் வேணும், க்ரோத்திங் வீடியோஸ் ஏதாச்சும் வேணும் அப்படின்னா கீழே வந்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். அது இல்லாமல் நம்மளோட சேனலையும் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம அனுபவபூர்வமாக நம்ம சொல்லிக்கிறதுனால மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு நம்மளால் சொல்ல முடியுது. ஸோ அதனால் வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வேறு ஏதாச்சும் தலைப்பில் வீடியோ வேணும்னா கீழே வந்துட்டு கமெண்ட்டில் கேளுங்க. Thank you so much guys. Have a great day. Bye bye. See you the next video. Thank you so much.
அதாவது உங்களுடைய சரௌண்டிங்கில் என்ன அதிகமான நீடு இருக்குது, எதை நீங்கள் விற்பனை பண்ண முடியும், அந்த மாதிரி நீங்கள் மார்க்கெட் செய்யுங்க.
தான் நீங்கள் இந்த பிஸ்னஸில் மற்றவங்களுடைய பார்வை எப்படி இருக்குதோ அதை தவிர்த்து நம்மளுடைய பார்வை தனித்தன்மையாக நம்மளுக்கு என்ன இருக்குது, நம்மளுடைய பிஸ்னஸை நம்ம எந்த வகையில் பார்க்குறோம் அப்படிங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய பிஸ்னஸுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும்.
அதை அப்படி பண்ணும்போது என்ன உங்களுடைய இந்த பிஸ்னஸ் டெவலப் ஆகும். இப்போ ஒரு எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன். ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா உங்கள் சரௌண்டிங்கில் ஆடு சேல் பண்ணுறீங்க, ஆடை ஆகும்.
அடுத்தடுத்த புது புது ஐடியாக்கள் கிரியேட் ஆகும்.
ஆடை நீங்கள் எங்கே சேல் பண்ண போகிறீங்க, அந்த சேல் பண்ணுற அந்த ஆடுகளோட
எப்போ ப்ராஃபிட் வரும் அப்படின்னா இந்த பிஸ்னஸை நீங்கள் எப்போ ப்ரொஃபஷனலாக நீங்கள் நேசிக்கிறீங்களோ அப்போ தான் இந்த பிஸ்னஸில் ப்ராஃபிட்டே வரும்.
அந்த ப்ரீடை அந்த ப்ரீடோட ஆடு அந்த ப்ரீடோட ஆடு சேல் பண்ணால் தான்
நீங்கள் எப்போ ப்ரொஃபஷனலாக நேசிக்கிறீங்களோ அப்போ தான் புது புது ஐடியாஸ் கிரியேட் ஆகும். எப்போ புது புது ஐடியாஸ் கிரியேட் ஆகுதோ அப்போ தான் வந்துட்டு உங்களுடைய ப்ராடக்ட்டை எந்தெந்த முறையில், எந்தெந்த வகையில், எந்தெந்த இடத்துல நீங்கள் மார்க்கெட் பண்ணி சேல் பண்ணலாம்ங்கிற ஐடியா உங்களுக்கு கிரியேட் ஆகும்.
அதிகமாக சேல் அப்படியே எக்ஸாம்பிளுக்கு ஆடு சேல்
ஓகேங்களா? அப்போ அப்படிலாம் சேல் பண்ணும்போது உங்களுக்கு ப்ராஃபிட் அப்படிங்கிறது அதிகமாக வரும்.
சேல்
ஃபார் எக்ஸாம்பிளுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், ப்ரொஃபஷனலிஸ்ட் என்ன பண்ணுவோம் அப்படின்னா, எப்படி திங்க் பண்ணுவோம் அப்படின்னா, ஆடு ஷெட்டு போட்டு வளர்த்தாச்சு, அந்த ஆடை எங்கிருந்து இ காமர்ஸ் மூலியமா சேல் பண்றான். இப்போ ஒரு அமேசான்ல நீங்க பூரா நீங்க ஆடு வளர்க்குறீங்க அப்படின்னா உங்களுடைய ஆர்கானிக் பொருளை வந்துட்டு அமேசான்ல சேல் பண்ணீங்கன்னா நீங்க வைக்கிறதான் ப்ரைஸ்.